மறுபடியும் விக்ரமாதித்தன் முருங்க மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து இறக்கி தோளில் சுமந்து கொண்டு கிளம்பினான். வாய் மூடி மௌனமாக அவன் நடந்து செல்லும் போது வேதாளம் அவசத்திகாள் கதையை சொல்ல ஆரம்பித்தது. என்னும் பட்டணத்திலே நட்சத்திரராஜன் என்பவன் ஒரு நாள் வீதி வழியே போகும்போது அவசத்திகாள் என்ற பெண்ணை கண்டான். அவளைக் கண்டதும் அவளையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தான். தன் தாய் தந்தையரிடம் தன்னுடைய முடிவை சொல்லி அவர்களை அழைத்துக் கொண்டு அவசத்திகாள் வீட்டிற்குச் சென்றான்.
வணக்கம். நாங்க இதே ஊர்ல மேற்கு வீதியில இருக்கோம். இவ என் மனைவி சிவகாமி, இவன் என் மகன் நட்சத்திரராஜன். விவசாய குடும்பம், வருமானம் நல்லபடியா இருக்கு.
வணக்கம். வந்தீங்க, உடனே உங்களை பற்றி விவரமெல்லாம் சொன்னீங்க. ஒன்னும் புரியல, எதுக்காக என்கிட்ட சொல்லணும்?
என் மகன் உங்க மகளை வீதி வழியா போகும்போது பார்த்திருக்கான். அவனுக்கு அவளை மணந்துக்கணும்னு ஆசை. அதான் முறைப்படி பொண்ணு கேட்க வந்திருக்கோம்.
திடீர்னு வந்து நின்னு இப்படி சொன்னா நான் என்ன சொல்றது? எதுக்கும் என் பொண்ணையும் அவள் அம்மாவையும் கேட்கணும்.
எங்கள் மகள் எங்கள் குடும்பத்திற்கு சேர்ந்த கோவிலை புதுப்பிக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறாள். அந்த கோவிலுக்காக ஒரு ஐம்பொன் சிலையை உருவாக்குகின்ற பணியில் இருக்கிறாள்.
மிகவும் உன்னதமான செயல், புண்ணியம் சேர்க்கின்ற செயல். நானும் அந்த நற்காரியத்தில் ஈடுபட ஆர்வமாயிருக்கிறேன். ஒரே மனதுடன் இருவர் இணைந்து செயல்பட்டால் நற்காரியம் எளிதாக முடியுமே.
இரு குடும்பமும் இணைந்து பேசி திருமணத்தை நடத்தினர். திருமணம் முடிந்தவுடன் நட்சத்திரராஜனும் அவசத்திகாளும் கோவிலுக்காக ஐம்பொன் சிலையை பெறுவதற்காக பக்கத்து நாட்டிற்கு சென்றார்கள். ஐம்பொன் சிலைகளை வடிவமைக்கும் கூடத்தில் சிலையை பெற்று ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். காட்டு வழியில் மாட்டு வண்டியில் வரும்போது திருடர்கள் இவர்களை வளைத்துக் கொண்டார்கள். நட்சத்திரராஜன் திருடர்களிடம் சண்டையிட்டு வழியில் இருந்த ஒரு ஊரின் பாழும் கோவிலில் அவசத்திகாளையும் சிலையையும் இருக்கச் செய்தான்.
நான் ஊருக்குள் சென்று உணவுண்ண ஏதாவது கிடைக்குமா என்று பார்த்துவிட்டு வருகிறேன். சிலையை பத்திரமாக பார்த்துக்கொள். நான் சற்று நேரத்தில் வந்துவிடுகிறேன்.
சீக்கிரம் வந்துவிடுங்கள். அந்த திருடர்கள் தொடர்ந்து வரப்போகிறார்கள்.
விரைவில் திரும்பி விடுவேன், பயப்படாதே.
நட்சத்திரராஜன் சென்றதும் அசதியில் சற்று அயர்ந்து விட்டாள் அவசத்திகாள். அந்த வழியாக வந்த வியாபாரி ஒருவன் அந்த ஐம்பொன் சிலையைக் கண்டு அதை எப்படியாவது எடுத்துச் சென்று விற்க முடிவு செய்தான்.
இங்கிருந்த சிலையை காணவில்லையே. நான் சற்று அயர்ந்த வேளையில் யாரோ இங்கு வந்திருக்கிறார்கள். அந்த திருடர்களாக இருக்குமோ? ஜாக்கிரதையாக இரு என்று அவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறாரே. வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வது? கடவுளே, இது என்ன சோதனை!
இப்படி புலம்பிக் கொண்டே அவசத்திகாள் சிலையை தேடி கிளம்பினாள். சிலையை எடுத்துச் சென்ற வியாபாரி அதை அவன் வீட்டில் பதுக்கி வைத்தான். நட்சத்திரராஜன் சாப்பிட பலகாரங்களை வாங்கி அவசத்திகாள் இருந்த பாழும் கோவிலுக்கு வந்தான். அவசத்திகாள் சிலையை தேடி அலைந்து கொண்டிருந்தாள். பாழும் கோவில் பக்கம் ஒரு தாதி வந்தாள். அவள் நட்சத்திரராஜனின் நிலையை கண்டாள். பிரம்மை பிடித்தவன் போல் இருந்ததைக் கண்டு அவனுக்கு உதவிட நினைத்தாள். ஐயா, தாங்கள் மிகவும் வருத்தம் கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. முகம் வாடி இருக்கிறது. உணவு அப்படியே இருக்கிறது. என்ன நடந்தது? ஏன் இப்படி இருக்கிறீர்கள்?
அம்மணி, தாங்கள் சொல்வது சரிதான். நான் என் மனைவியை தேடி வந்தேன்.
நட்சத்திரராஜன் நடந்ததை கூறினான். அவன் மேல் பரிதாபம் கொண்ட தாதி அவனை தன் எஜமானி அம்மாள் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவளிடம் எல்லா விஷயத்தையும் சொன்னாள்.
ஒன்றும் கவலைப்படாதீர்கள். என் காவலர்களை விட்டு உங்கள் மனைவியையும் சிலையையும் தேடச் சொல்லலாம். அதுவரை என் வீட்டில் விருந்தாளியாக தங்கியிருங்கள்.
தங்கள் உதவிக்கு நன்றி. என் மனைவியும் சிலையும் கிடைத்தால் நான் ஊர் போய் சேர்ந்து விடுவேன். தயவு செய்து அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
நீங்கள் வந்திருக்கும் இந்த இடம் இந்த நாட்டு அமைச்சர் வீடு. நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் உங்கள் ஊர் திரும்ப ஏற்பாடு செய்கிறேன்.
அன்றிரவு வியாபாரி கனவில் விசித்திரமான உருவங்கள் தோன்றி அவனை பயமுறுத்தியது.
கோ கோ கோவிலுக்காக உருவாக்கப்பட்ட சிலையை உன் சுயநலத்திற்காக விற்க பார்க்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா? உனக்கு எல்லா வியாதியும் வரப்போகுது. உனக்கு நல்ல மரணம் இருக்காது. துடி துடிச்சு சாக போற.
மாறி மாறி விசித்திர உருவங்கள் தோன்ற வியாபாரி பயத்தில் திடுக்கிட்டு எழுந்தான். யாருக்கும் தெரியாமல் அந்த சிலையை வெளிப்புறம் இருக்கும் கோவிலில் வைத்துவிட்டு அருகில் இருந்த குளத்தில் விழுந்து இறந்தான். பல நாள் ஆகியும் அவசத்திகாளையும் சிலையையும் கண்டுபிடிக்காமல் போனதால் நட்சத்திரராஜன் இனி தேடி பிரயோஜனமில்லை என்று தீர்மானித்து விஷம் குடித்து தன் உயிரை விட்டான்.
எங்கு தேடியும் சிலையை காணாததால் அவசத்திக்காலும் தன் உயிரை மாய்த்துக் கொண்டாள். நட்சத்திரராஜன் இறந்த செய்தியைக் கேட்ட அமைச்சரின் மனைவி சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியவில்லையே என்று அவளும் உயிரை விட்டாள். எஜமானி அம்மா இறந்ததைக் கேட்டு தன்னால் தான் இருவரும் இறந்தார்கள் என்று நினைத்து தாதியும் உயிரை விட்டாள்.
மகாராஜனே, கதை புரிஞ்சுதா? நட்சத்திர ராச, வியாபாரி, அவசக்திகள், தாதி எல்லாரும் செத்துட்டாங்க. உயிரை விட்டவர்களில் யார் செயல் பெரியது? நீயே சொல்லு.
மற்றவர்கள் இறப்பதற்கு காரணம் இருக்கிறது. தாதியின் இறப்பிற்கு காரணம் எதுவும் இல்லை. அதனால் தாதியின் செயலே சிறந்தது.
இந்த பதிலை கேட்டதும் வேதாளம் மறுபடியும் கட்டவிழ்த்துக் கொண்டு சென்றது.